Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சிவனை எப்படியெல்லாம் வணங்கணும்னு நம்ம அந்த பதிவில் பார்த்தோம். வீட்டில் வச்சு வணங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, உங்கள் வீட்டில் சிவலிங்கம் இருந்தாலும் சரி, பானலிங்கம் இருந்தாலும் சரி, இல்லை சிவன் வடிவத்தில் உங்களுக்கு என்ன ஒரு ஸ்டாச்சு இருந்தாலும் சரி, அது பண்ணலாம். அதை தாண்டி இதில் இது வந்து பார்க்கறதுக்கு மரகத கலரில் இருந்தாலும் இது வந்து க்ரீன் அவென்ச்சூரின் கிறிஸ்டலில் செஞ்ச சிவலிங்கம் ஆவுடையோடு இருக்கும். இந்த க்ரீன் அவென்ச்சுரின் வந்து க்ரீன் அவென்ச்சுரின் கிறிஸ்டலே வந்து பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்ட ஒரு கிறிஸ்டல், ஒரு ரத்தினம் இல்லை உபரத்தினம். ஸோ அந்த க்ரீன் அவென்ச்சுரின் நம்ம பிரேஸ்லெட்ஸ் போட்டுப்போம், மாலை போட்டுப்போம், அதுலேயே ஆன ஒரு சிவலிங்கம். இதுக்கும் அத்தனை ஆற்றல் இருக்குது. என்ன ஆற்றல் இருக்குது? நீங்கள் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபட்டு பிஸ்னஸ் செய்கிறவங்களோ, இல்லை வீட்டில் பணம் அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்களோ, சிவன் லிங்கத்துக்கு லிங்கம் ஆச்சு, பணத்துக்கு பணமும் ஆச்சு. அப்போ இதை வச்சுட்டு வீட்டில் இதற்கு பாலாபிஷேகம் பண்ணி, அதுக்கப்புறம் இதில் ஒரு சின்ன ஒரு மலரோ இல்லை வில்வதளமோ போட்டு ப்ரேயர் பண்ணாலே, ஓம் நம சிவாய சொல்லி ப்ரேயர் பண்ணாலே போதும், அத்தனை ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். அதோடு தாண்டி சிவன் பெருமானின் அருளும் பணமும், பணத்திற்கான ஒரு வாய்ப்புகளும். உடனே பணம் வரும்னா அப்படியே மேலே இருக்கிற சீலிங் திறந்து அப்படியே படபடன்னு கொட்டும், அப்படி இல்லை. பணத்தை மல்டிப்ளை பண்ணும், பணத்தை எப்படிலாம் சம்பாதிக்கிறாங்கிற ஒரு வாய்ப்புகள், அதற்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சான்சஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அப்போ பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் சிவபெருமான், ஏன்னா சிவபெருமானுக்கு என்ன ஒரு தன்மை இருக்குன்னா, கேட்ட வரத்தை சீக்கிரமாக ப்ளீஸ் பண்ணிடுவாங்க. ஐஸ் வச்சாலே டக்குன்னு ஓகே நம்ம ஃப்ரெண்டு அப்படின்னு நினச்சிட்டு, அப்படி இப்படி தானே இவர் நிறைய அசுரர்களுக்கு எல்லாம் கேட்ட வரத்தை கொடுத்துருவார். சீக்கிரமாக வந்து அந்த அன்பிற்கு அடிபணியக்கூடிய கடவுள். நம்ம இதை தப்பாக எடுத்துக்க கூடாது. அன்பால கூப்பிட்டு நீ தான் சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடியது சிவபெருமான். பஞ்சாட்சர வித்தையை தாண்டி ஒரு பெரிய வித்தை இல்லைன்னு கூட நம்ம இதில் படிச்சிருக்கோம். அப்போது பஞ்சாட்சரம் தான் எல்லாத்திற்குமே மெயின். பஞ்சாட்சரம் சொல்லி கூட நம்ம இந்த சிவலிங்கத்திற்கு பூஜை செய்யலாம். அப்போது க்ரீன் அவென்ச்சுரினால் செய்த இந்த சிவலிங்கத்திற்கு நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு ஒரு ஒரு சித்ரா பௌர்ணமி மட்டுமல்ல, ஒரு ஒரு பௌர்ணமிக்கும், சிவராத்திரி மாதம் மாதம் வருது இல்லையா, அந்த சிவராத்திரிக்கும் ஒரு தண்ணி, பால் கூட ஊற்ற வேணாம், ஒரு ஸ்பூன் தண்ணி, ஏன்னா குட்டியாக இருக்குது, ஒரே ஒரு ஸ்பூன் தண்ணி அப்படி ஊற்றினா கூட அது அவ்வளோ ஒரு பலன். ஒரு ஒரு ராசிக்கும், ஒரு ஒரு பிரச்சனைக்கும், ஒரு ஒரு தோஷத்துக்கும் சிவலிங்கத்திற்கு என்னென்ன மாதிரி அபிஷேகம் செய்யலாம்னு கூட இருக்குது. அப்போது ஒரு தண்ணி ஊற்றினாலே இந்த சிவலிங்கம் அப்படியே புரிச்சு போயிடுவாராம். என் பக்தன் எனக்காக இன்னைக்கு வந்து பணம் கேட்ட வரத்தை உடனே கொடுத்துருவார். அப்போது பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு கிறிஸ்டலில் வச்சு நம்ம அதில் சிவலிங்கம் செஞ்சு செய்யும்போது பணம் சம்பந்தப்பட்ட கஷ்டங்கள் அதுவும் தீரும். நம்மளுக்கு வேறு ஏதாவது திருஷ்டி தோஷங்கள் இருந்தாலும் தீரும். பிரச்சனைகளை விலக்கி கொடுக்கும். கேட்ட வரத்தை கொடுப்பார் சிவபெருமான்.